மகா பெரிய நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட மேயர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களை இந்த மேடைக்கு அழைத்து வளைகாப்பு நிகழ்ச்சியை செய்து தங்களது மருத்துவமனையின் புதிய விரிவாக்கத்தையும் இன்று தொடங்கி இருக்கக்கூடிய ஓசூர் வரம் மருத்துவமனையை சார்ந்த மருத்துவர்களே, நிறுவனர்களே, அங்கே பணியாற்றுகின்ற மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட பணியாளர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய துணை ஆட்சியர் அவர்களே, எங்கெங்கு காணினும் பெண்களடா என்ற மாதிரி பார்க்கும் திசையெல்லாம் நீக்கமர வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, மைக் கொஞ்சம் சரி பண்ணணும். இருக்கக்கூடிய அவரது குடும்பத்தினர்களே, ஊடகத்துறை சார்ந்த அன்பர்களே, இந்த பெரிய நிகழ்ச்சியில என்னோடு பேசுவதற்கு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஆற்றல் மிகு பேச்சாளர் திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்துல பேசலாமா இல்ல அப்படியே முடிச்சிடலாமா? நீங்க எல்லாம் அமைதியா இருக்கிறத பார்த்தோன்னே வளைகாப்பு முடிஞ்சோடனே சாப்பாடு போடுவாங்க, அதுக்கு தயாராயிட்டீங்களோன்னு தோணுது. நானும் மேடமும் கொஞ்ச நேரம் பேசலாம்னு நினைக்கிறோம். பேசலாமா வேண்டாம்? நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா நாங்க எப்படி பேசுறது? அந்த காலத்துல வடிவுக்கு வளைகாப்புன்னு ஒரு சினிமா வந்தது. அப்புறம் மைக்கு வேற தொண்டை பாட்டு வந்தது, அக்காவுக்கு வளைகாப்பு, அக்கா முகத்துல புன்சிரிப்பு. இதெல்லாம் ரொம்ப பழைய பாட்டு. வளைகாப்பு நடத்துறதுன்றது ஒரு குடும்ப நிகழ்வு. அத ஒரு ஆஸ்பத்திரி சமூக நிகழ்வாக நடத்துகிறார்கள் என்பதை அவர்களை பாராட்ட வேண்டும். இவ்வளவுதான் நீங்க கேட்டுப்பீங்க.
ஏறக்குறைய 500 பேரை கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சு அவங்களுக்கு இந்த மாதிரி மரியாதைகள்லாம் செய்து ரொம்ப அழகா பண்ணியிருக்கிறாங்க. இந்த நேரம் நாங்க வந்து பேசணும்னா எப்படி இருக்கும்? ஆனாலும் அவங்க ரொம்ப அன்பு மிகுதியில எங்களை பேச வச்சிருக்காங்க. மைக்கு தான் ரொம்ப தொண்டை பிடிக்குது. இவ்வளவு பெரிய இது இந்த அரங்கத்துல இருக்கிற மைக்காது. ஆஸ்பத்திரிக்கு நாம போவது உயிரை காப்பதற்காக பெரும்பகுதி, உடல் நலத்தை பேணுவதற்காக. ஆனா மகப்பேறுக்காக ஆஸ்பத்திரிக்கு போகும்போதுதான் இன்னொரு உயிரை கொண்டு வருவதற்காக போகிறோம். ஒரு உயிர் இன்னொரு உயிரை கொண்டு வரும். தாய்மை பேறு என்பது கடவுள் தருகிற வரம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வாரிசை உருவாக்கி தருகிற ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுல வரம் மருத்துவமனை தாய்மார்களுக்கு நிறைய உதவிகள் செய்கிறார்கள். தாய்மை பேற்றை அவர்களுக்கு தருவதற்கும் சுகமான பிரசவத்தை தருவதற்கும் டாக்டர் உள்ளிட்ட அத்தனை பேரும் உதவுறாங்க. இவர்கள் இப்படி ஒரு நிகழ்ச்சியை ஒசூர்ல நடத்துறாங்கன்றது ரொம்ப அருமையான ஒரு அனுபவம். ஒசூர்ன்றது எங்களை மாதிரி தெற்க வாரே இல்லை. இந்த ஊர்ல இல்லாத மொழியும் கிடையாது. இந்த ஊர்ல எல்லா மொழியும் பேசுறாங்க, தமிழை தவிர எல்லாம் பேசுறாங்க. தமிழ் கம்மியா பேசுறாங்க. அதனால இங்க தமிழ்ல பேசினா சரியா. அவரை நான் பாராட்டுறதா எங்களை மாட்டிக்கிட்டீங்களே. நீங்க எல்லாம் கொஞ்ச நேரம் கேட்பீங்கன்ற நம்பிக்கையில தான் ஒரு ஆளுக்கு 10 நிமிஷம் தான் பேசுவோம், சீக்கிரம் முடிச்சிடலாம். இவ்வளவு பொருட்களை முன்னா இதை எப்ப எடுத்துட்டு வீட்டுக்கு போறதுன்ற எண்ணத்துல இருக்கிறோம். எங்களை பேச சொல்லியிருக்காங்க. பிள்ளைகள் பிறப்பது என்பது அடுத்த தலைமுறையை உருவாக்குகிற நிகழ்வு. இப்ப அரசாங்கம் குறைக்காதீங்க, முன்னாடி மாதிரி 4-5 இல்லாட்டி ஒரு வீட்டுக்கு 1-2 பெற்றுக்கங்கன்னு எல்லா நாட்டு அரசாங்கமும் சொல்லுது. தாய்லாந்துல சொல்றான், சைனாக்காரன் சொல்றான், நம்ம ஊர்லயே நம்ம கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. அப்படின்னா குழந்தை பேரு ரொம்ப மகிழ்ச்சியானது. இந்த குழந்தை பேற்றை உருவாக்குகிற இந்த காலத்துல என்னென்ன செய்யணும்னு அமைச்சர் சொன்னார், மேயர் சொன்னார். மனசை பத்திரமா வச்சுக்கோங்க, கவலைப்படாதீங்க, வீட்டுக்காரம்மாவை நல்லா கவனிங்க, பிரெக்னன்ட் உமனை கஷ்டப்படுத்தாதீங்க, அவங்கள வேலையே செய்ய விடாதீங்க. ஏற்கனவே அந்த அம்மா வேலையே செய்யறதில்லை, வேலையே செய்ய விடாதீங்க. இதெல்லாம் நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனால அந்த அட்வைஸ்களோட எங்களுக்கு ஏதோ தலைப்பு கொடுத்துருக்கிறாரு. தலைப்புலாம் கொஞ்சம் யாரும் கவலைப்பட போறது இல்லை.
எனக்கு அப்புறம் பாரதி மேடம் பேசுவாங்க. அவங்க ஒரு கால் மணி நேரம் பேசின பிறகு நானும் நேரம் இருந்தால் உங்களோட ஒன்று ரெண்டு விஷயம் சொல்லி நிறைவு செய்யலாம். முதல்ல அமைச்சர் மற்ற பெருமக்கள்லாம் இறங்கி போன பிறகு உட்கார்ந்து இருக்கிறீங்க பாருங்க, அதுக்கே உங்களுக்கு பெரிய நன்றி. அவங்க பின்னாடி கட்சிக்காரங்க போன மாதிரி நீங்களும் போயிருந்தீங்கன்னு வைங்க, உங்க பின்னாடி நாங்களும் போயிருப்போம். ஏன்னா அந்த கட்சின்னா அதுக்கு ஒரு தோரணை இருக்கும் இல்லையா? அவங்க பின்னாடி ஒரு 10-50 பேர் வருவாங்க. இப்படி வந்தா தான் அது கட்சி.